ஓம் சாந்தி. இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய தூய்மையற்ற உலகத்தின் மீது உங்களுக்கு எல்லையில்லாத வைராக்கியம் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தூய்மையாக ஆக வேண்டும். உங்களது முன்னேறும் கலையினால் அனைவருக்கும் நன்மை ஆகிவிடுகிறது. கேள்வி: ஆத்மா தனக்குத்தானே எதிரி, தனக்குத்தானே நண்பன் என்று கூறப்படுகிறது. உண்மையான நட்பு என்பது என்ன? பதில்: ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி எப்பொழுதும் நடந்து கொண்டே இருத்தல், இதுதான் உண்மையான நட்பு ஆகும். ஒரு தந்தையை நினைவு செய்து தூய்மையாக ஆவது மற்றும் தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியை பெறுவது, இதுபோல நட்பு கொள்வதற்கான யுக்தியை தந்தைதான் கூறுகிறார். சங்கம யுகத்தில்தான் ஆத்மா தனது நண்பனாக ஆகிறது. பாடல்: நீங்கள் இரவெல்லாம் தூங்கி கழித்தீர்கள். ஓம் சாந்தி. இந்த பாடல் பக்தி மார்க்கத்தினுடையது. முழு உலகத்தில் யாரெல்லாம் பாடல்களை பாடுகிறார்கள் அல்லது சாஸ்திரங்களை படிக்கிறார்கள், தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்கிறார்களோ, அவை அனைத்தும் பக்தி மார்க்கம். ஞான மார்க்கம் என்று எதற்கு கூறப்படுகிறது, பக்தி மார்க்கம் என்று எதற்கு கூறப்படுகிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள்தான் புரிந்துள்ளீர்கள். வேதம், சாஸ்திரங்கள், உபனிஷதங்கள் ஆகிய இவை அனைத்தும் பக்தியினுடையது. அரை கல்பம் பக்தி நடக்கிறது, அரை கல்பம் பின்னர் ஞானத்தின் பலன் கிடைக்கிறது. பக்தி செய்து செய்து இறங்கவே வேண்டியுள்ளது. எண்பத்தி நான்கு மறுபிறவிகள் எடுத்து கீழே இறங்குகிறீர்கள். பிறகு ஒரு பிறவியில் முன்னேறும் கலை ஆகிறது. இதற்கு ஞான மார்க்கம் என்று கூறப்படுகிறது. ஞானத்திற்கு ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. துவாபர யுகம் முதல் நடந்து வரும் ராவண ராஜ்யம் முடிந்து போய் பிறகு ராமராஜ்யம் ஸ்தாபனை ஆகிறது. நாடகத்தில் உங்களுடைய எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிவடையும் பொழுது மீண்டும் முன்னேறும் கலையினால் அனைவருக்கும் நன்மை ஆகி விடுகிறது. இந்த வார்த்தைகள் எங்கேயோ சில வரிகள் சில சாஸ்திரங்களில் இருக்கிறது. முன்னேறும் கலையினால் அனைவருக்கும் நன்மை, அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தைதான் அல்லவா? சந்நியாசி, வைராகியம் உள்ளவர்கள் போன்றவர்கள் அநேக விதமானவர்கள் இருக்கிறார்கள். அநேக கொள்கைகள், வழிகள் உள்ளன. எப்படி சாஸ்திரங்களில் கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று எழுதி உள்ளார்கள். இப்பொழுது பத்தாயிரம் வருடங்கள் என்று சங்கராச்சாரியாரின் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. ஒருவர் பிறகு இவ்வளவு ஆயிரம் என்பர். கலியுகத்தில் இருப்பது அநேக மனிதர்கள், அநேக வழிமுறைகள், அநேக தர்மங்கள். சத்தியுகத்தில் இருப்பதோ ஒரே ஒரு வழி. தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு படைப்பினுடைய முதல் இடை கடைசியை பற்றிய ஞானத்தை கூறுகிறார். இதை கூறுவதற்கு கூட எவ்வளவு காலம் பிடிக்கிறது? கூறிக்கொண்டே இருக்கிறார். முன்கூட்டியே இவை எல்லாவற்றையும் ஏன் கூறவில்லை என்று கூற முடியாது. பள்ளிக்கூடத்தில் படிப்பு வரிசை கிரமமாக இருக்கிறது. சிறிய குழந்தைகளினுடைய உறுப்புகள் சிறியதாக இருக்கும். எனவே அவர்களுக்கு சிறிதளவுதான் கற்பிப்பார்கள். பிறகு வளர்ச்சி அடைந்து செல்லும் பொழுது புத்தியின் பூட்டு திறக்கும். படிப்பை தாரணை செய்வார்கள். சிறிய குழந்தைகளின் புத்தியில் எதுவும் தாரணை ஆகாது. பெரியவராக ஆன பிறகு வழக்கறிஞர், நீதிபதி ஆகியோர் ஆகிறார்கள். இங்கும் அவ்வாறுதான். ஒரு சிலருடைய புத்தியில் நன்றாக தாரணை ஆகிறது. நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். ஆக இப்போது தூய்மையற்ற உலகத்தின் மீது வைராகியம் ஏற்பட வேண்டும். ஆத்மா தூய்மையாக ஆக்கிவிட்டதென்றால் பிறகு தூய்மையற்ற உலகத்தில் இருக்க முடியாது. தூய்மையற்ற உலகத்தில் ஆத்மாவும் தூய்மையற்றதாகவே உள்ளது. மனிதர்களும் தூய்மை இல்லாதவர்களாக உள்ளார்கள். தூய்மையான உலகத்தில் மனிதர்கள் கூட தூய்மையானவராகவும் தூய்மையற்ற உலகத்தில் மனிதர்களும் தூய்மையற்றவர்களாக இருக்கிறார்கள். இது ராவண ராஜ்யமாக உள்ளது. ராஜா ராணி எவ்வாறோ பிரஜைகளும் அவ்வாறே. இந்த முழு ஞானமும் புத்தியால் புரிந்து கொள்வதற்கானது. இந்த சமயத்தில் அனைவருடையதும் தந்தையிடம் அன்பு இல்லாத புத்தியாக உள்ளது. குழந்தைகளாகிய நீங்களோ தந்தையை நினைவு செய்கிறீர்கள். உள்ளுக்குள் தந்தைக்காக அன்பு உள்ளது. ஆத்மாவிற்கு தந்தையின் மீது அன்பு மரியாதை உள்ளது. ஏனென்றால் தந்தையை அறிந்துள்ளீர்கள். இங்கு நீங்கள் முன்னால் இருக்கிறீர்கள், சிவபாபாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் மனித சிருஷ்டியின் விதை ரூபம், ஞானக்கடல், அன்பு கடல் மற்றும் ஆனந்த கடலாவார். கீதையின் ஞானத்தை அளிக்கும் பரமபிதா திரிமூர்த்தி சிவ பரமாத்மாவின் வாக்கு. திரிமூர்த்தி என்ற வார்த்தையை அவசியம் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் திரிமூர்த்திக்கு தான் பாடல் உள்ளது அல்லவா? பிரம்மா மூலமாக ஸ்தாபனை. எனவே அவசியம் பிரம்மா மூலமாக தானே ஞானத்தை கூறுவார். கிருஷ்ணரோ சிவ பகவானுடைய வாக்கியம் என்று கூறமாட்டார். பிரேரணை மூலமாக எதுவும் ஆவது இல்லை. அவருக்குள் சிவபாபா பிரவேசமாக முடியாது. சிவபாபா மாற்றான் தேசத்தில் வருகிறார். சத்யுகம் கிருஷ்ணரின் தேசமாகும் அல்லவா? எனவே இருவருக்குமான புகழ் தனித்தனியானது. முக்கியமான விஷயமே இதுதான். சத்யுகத்தில் யாரும் கீதையை படிப்பது இல்லை. பக்தி மார்க்கத்திலோ பல ஜென்மங்களாக படிக்கிறார்கள். ஞான மார்க்கத்தில் அது இருக்க முடியாது. பக்தி மார்க்கத்தில் ஞானத்தின் விஷயங்கள் இருப்பது இல்லை. இப்பொழுது படைப்பு கர்த்தாவான தந்தைதான் படைப்பினுடைய முதல் இடை கடைசியை பற்றிய ஞானத்தை அளிக்கிறார். மனிதர்கள் படைப்பு கர்த்தாவாக ஆக முடியாது. நான் படைப்பு கர்த்தா ஆவேன் என்று மனிதர்கள் கூற முடியாது. நான் மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கிறேன் என்று தந்தை அவரே கூறுகிறார். நான் ஞானக்கடல், அன்பு கடல், அனைவருக்கும் சத்கதியை அளிப்பவன் ஆவேன். கிருஷ்ணரின் மகிமை தனிப்பட்டது. எனவே இந்த வேற்றுமைகளை முழுமையாக எழுத வேண்டும். அப்பொழுது கீதையின் ஞானம் அளித்தவர் கிருஷ்ணர் அல்ல என்பதை மனிதர்கள் படித்த உடனேயே சட்டென்று புரிந்து கொண்டு விடுவார்கள். இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்றால் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள் என்று பொருள். மனிதர்கள் கிருஷ்ணருக்கு பின்னால் எவ்வளவு பிரமித்து பைத்தியமாகி போகிறார்கள். எப்படி சிவனுடைய பக்தர்கள் சிவனுக்காக கழுத்தை வெட்டி கொள்ளக்கூட துணிந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான், நாங்கள் சிவனிடம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதே போல அவர்கள் கிருஷ்ணரிடம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணரிடம் போக முடியாது. கிருஷ்ணரிடம் பலியாகும் விஷயம் இருப்பது இல்லை. தேவிகள் மீது பலியாகிறார்கள். தேவர்கள் மீது ஒரு பொழுதும் பலி ஆவது இல்லை. நீங்கள் தேவிகள் ஆவீர்கள் அல்லவா? நீங்கள் சிவபாபாவின் உடையவர்கள் ஆகியுள்ளீர்கள். ஆக சிவபாபாவின் மீதும் பலியாகிறார்கள்.
சாஸ்திரங்களில் இம்சைக்குரிய விஷயங்களை எழுதிவிட்டுள்ளார்கள். நீங்களோ சிவபாபாவின் குழந்தைகள். உடல், மனம், பொருளை பலியிடுகிறீர்கள். வேறு எந்த விஷயமும் கிடையாது. எனவே சிவன் மற்றும் தேவிகளின் முன்பு பலியிடுகிறார்கள். இப்பொழுது அரசாங்கம் காசியில் பலியாவதை நிறுத்திவிட்டுள்ளார்கள். இப்பொழுது அந்த வாளே இல்லை. பக்தி மார்க்கத்தில் இது போல செய்து கொள்ளும் தற்கொலை கூட தன்னிடம் பகைமை பாராட்டுவதற்கான வழி. நட்பு கொள்வதற்கான ஒரே ஒரு வழியை தந்தை கூறுகிறார். தூய்மையாகி தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியை பெற்று கொள்ளுங்கள். ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். இதுவே நட்பு. பக்தி மார்க்கத்தில் ஜீவாத்மா தனக்கே எதிரியாக இருக்கிறார். பிறகு தந்தை வந்து ஞானம் அளிக்கும் பொழுது ஜீவ ஆத்மா தனது நண்பராக ஆகிறார். ஆத்மா தூய்மையாக ஆகி தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெறுகிறார். சங்கம யுகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவையும் தந்தை வந்து நண்பனாக ஆக்குகிறார். ஆத்மா தன்னுடைய நண்பனாக ஆகிறார். ஸ்ரீமத் கிடைக்கும் பொழுது நாங்கள் தந்தையின் வழிப்படிதான் நடப்போம் என்று புரிந்திருப்பார். தங்களுடைய வழிப்படி அரை கல்பம் நடந்தீர்கள். இப்பொழுது ஸ்ரீமத் படி சத்கதியை அடைய வேண்டும். இதில் தங்களுடைய வழிப்படி நடக்க முடியாது. தந்தை வழியை கூறுகிறார். நீங்கள் தேவதையாக ஆக வந்துள்ளீர்கள். இங்கு நல்ல கர்மம் செய்தீர்கள் என்றால் அடுத்த பிறவியும் நல்ல பலன் அமர உலகத்தில் கிடைக்கும். இப்பொழுது மரண உலகமாக இருக்கிறது. இந்த ரகசியத்தை கூட குழந்தைகள் நீங்கள் வரிசைப்படியாக புரிந்துள்ளீர்கள். ஒரு சிலருடைய புத்தியில் நல்ல முறையில் தாரணை ஆகிறது. ஒரு சிலரால் தாரணை செய்ய முடிவது இல்லை. ஆக இதில் ஆசிரியர் என்ன செய்ய முடியும்? ஆசிரியரிடம் கிருபை அல்லது ஆசீர்வாதம் வேண்டுவார்களா என்ன? ஆசிரியரோ கற்பித்து தனது வீட்டிற்கு சென்று விடுவார். பள்ளிக்கூடத்தில் முதன் முதலாக குதாவிற்கு வந்து தொழுகை செய்வார்கள். ஹே குதா, எங்களை தேர்ச்சி அடையுமாறு செய்துவிட்டீர்கள் என்றால் நாங்கள் பிரசாதம் படைப்போம். ஆசிரியரிடம் ஒரு பொழுதும் ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கூற மாட்டார்கள். இந்த சமயம் பரமாத்மா நமது தந்தை ஆவார், ஆசிரியரும் ஆவார். தந்தையின் ஆசீர்வாதம் இருக்கவே இருக்கிறது. தந்தை குழந்தைகளை விரும்புகிறார். குழந்தை என்னிடம் வந்தால் நான் செல்வத்தை கொடுப்பேன். ஆக இது ஆசீர்வாதமானது அல்லவா? இது ஒரு நியமமாகும். குழந்தைக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. இப்பொழுதோ தமோ பிரதானமாக ஆகிக் கொண்டு செல்கிறார்கள். எப்படி தந்தையோ அவ்வாறே குழந்தைகள். நாளுக்கு நாள் தத்துவங்களும் கூட தமோ பிரதானமாக ஆகிக்கொண்டே போகிறது. இது துக்கதாமமாக உள்ளது. நாற்பதாயிரம் வருடங்கள் இன்னும் ஆயுள் இருக்கும் என்றால் என்ன நிலைமையாகிவிடும்? மனிதர்களுடைய புத்தி முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் தந்தையுடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கும் காரணத்தால் தெளிவு வந்துவிட்டுள்ளது. எந்த அளவிற்கு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு ஒளி அதிகரித்து கொண்டே போகும் என்று தந்தை கூறுகிறார். நினைவினால் ஆத்மா தூய்மையாக ஆகிறது, பிரகாசம் அதிகரித்து கொண்டே போகிறது. நினைவே செய்யவில்லை என்றால் ஒளி கிடைக்காது. நினைவினால் ஒளி அதிகமாகிக் கொண்டே போகும். நினைவு செய்யவில்லை மற்றும் ஏதாவது விகர்மம் செய்துவிட்டீர்கள் என்றால் ஒளி குறைந்து போய்விடும். நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆவதற்கான முயற்சியை செய்கிறீர்கள். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். நினைவினால்தான் உங்களுடைய ஆத்மா தூய்மையாகிக் கொண்டே போகும். இந்த படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் அளிக்க முடியாது என்பதை நீங்கள் எழுதலாம். மீண்டும் ஞானத்தை எழுதி கொண்டிருக்கிறார், அதுவோ பலன் ஆகும். எண்பத்தி நான்காவது கடைசி பிறவியில் கிருஷ்ணரின் ஆத்மா மீண்டும் ஞானத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார். பிறகு முதல் நம்பரில் செல்கிறார் என்பதையும் எழுதிவிட வேண்டும். சத்தியுகத்தில் ஒன்பது லட்சம் பேர்தான் இருப்பார்கள் என்று தந்தை புரிய வைத்துள்ளார். பிறகு அதிலிருந்து அதிகரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கக்கூடிய தாசர்கள் தாசிகள் கூட இருப்பார்கள். எண்பத்தி நான்கு பிறவிகள் தான் கணக்கிடப்படுகிறது. யார் நல்ல முறையில் தேர்வில் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்கள் முதன் முதலில் வருவார்கள். எவ்வளவு தாமதமாக வருவார்களோ பிறகு வீட்டையும் பழையது என்றேதான் கூறுவார்கள் அல்லவா? புதிய வீடு உருவாக்கப்படுகிறது. பிறகு நாளுக்கு நாள் ஆயுள் குறைந்து கொண்டே போகும். அங்கோ தங்கத்தினால் மாளிகைகள் அமையும். அவை பழையதாக ஆக முடியாது. தங்கம் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கும். பிறகும் அவசியம் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கும். நகை கூட கலப்படம் இல்லாமல் தயாரித்து இருப்பீர்கள் என்றாலும் கூட கடைசியில் சற்று பிரகாசம் குறைந்து விடுகிறது. பிறகு அதற்கு மெருகூட்ட வேண்டி இருக்கும். நாம் நமது புதிய உலகிற்கு செல்கிறோம் என்ற மகிழ்ச்சி குழந்தைகளாகிய உங்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த நரகத்தில் இது கடைசி பிறவியாகும். இந்த கண்களால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ இது பழைய உலகம், பழைய சரீரம் ஆகும் என்பதை புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது நாம் சத்தியுகமாகிய புதிய உலகத்தில் புதிய சரீரத்தை எடுக்க வேண்டும். ஐந்து தத்துவங்கள் கூட புதியதாக இருக்கும். இதுபோல சிந்தனை கடலை கடைய வேண்டும். இது படிப்பு. கடைசி வரையில் உங்களுடைய இந்த படிப்பு நடக்கும். படிப்பு முடிந்து போய்விட்டது என்றால் விநாசமாகிவிடும். எனவே தங்களை மாணவர் என்று உணர்ந்து பகவான் நமக்கு கற்பிக்கிறார் என்ற மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த மகிழ்ச்சி குறைவானதா என்ன? ஆனால் கூடவே மாயை தவறான காரியத்தை செய்வித்து விடுகிறது. ஐந்து ஆறு வருடங்கள் தூய்மையாக இருக்கிறார்கள். பிறகு மாயை வீழ்த்தி விடுகிறது. ஒரு முறை விழுந்து விட்டார்கள் என்றால் அந்த நிலை மீண்டும் அமைய முடியாது. நாம் விழுந்து விட்டோம், எனவே அந்த வெறுப்பு ஏற்படுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் முழுவதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த பிறவியில் செய்த பாவங்கள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தங்களது வாழ்க்கையை பற்றி தெரியும் அல்லவா? ஒரு சிலர் மந்த புத்தியாக, ஒரு சிலர் விசால புத்தியாக இருப்பார்கள். சிறு வயதின் சரித்திரம் நினைவில் இருக்கும். இந்த பாபா கூட சிறு வயதின் சரித்திரத்தை கூறுகிறார் அல்லவா? பாபாவிற்கு அந்த வீடு போன்றவை கூட நினைவில் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதோ அங்கு கூட எல்லாமே புதிய வீடுகளாக அமைக்கப்பட்டிருக்கும். ஆறு வயது முதற்கொண்டு தங்களது வாழ்க்கை சரித்திரம் நினைவில் இருக்கும். ஒருவேளை மறந்து விட்டிருந்தது என்றால் மந்த புத்தி என்று கூறுவார்கள். உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தை எழுதுங்கள் என்று தந்தை கூறுகிறார். வாழ்க்கையினுடைய விஷயமாகும் அல்லவா? வாழ்க்கையில் எவ்வளவு அதிசயங்கள் இருந்தன என்று தெரிய வரும். காந்தி, நேரு ஆகியோரின் வாழ்க்கையை பற்றி எவ்வளவு பெரிய பெரிய புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. வாழ்க்கையோ உண்மையில் உங்களுடையது மிகவுமே மதிப்பு வாய்ந்தது. இது அதிசயமான வாழ்க்கை. இது மிகவும் விலை மதிப்பு வாய்ந்த, விலை மதிப்பிட முடியாத வாழ்க்கை. இதனுடைய மதிப்பை சொற்களால் கூற முடியாது. இந்த சமயம் நீங்கள்தான் சேவை செய்கிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் எதுவுமே சேவை செய்வது இல்லை. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இந்த வாழ்க்கையில்தான் மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் இது போல ஆக்குவதற்கான சேவையை செய்கின்றீர்கள். யார் நன்றாக சேவை செய்கிறீர்களோ அவர்கள் புகழுக்கு உகந்தவர்களாக ஆகிறார்கள். வைஷ்ணவ தேவியின் ஆலயம் கூட உள்ளதல்லவா? இப்பொழுது நீங்கள் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவராக ஆகின்றீர்கள். வைஷ்ணவர் என்றால் தூய்மையாக இருப்பவர். இப்பொழுது உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் கூட வைஷ்ணவர்களினுடையது ஆகும். முதல் நம்பர் விகாரத்தை பொறுத்தவரை நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்கள்.
ஜெகதம்பாவின் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் ஆவீர்கள் அல்லவா? பிரம்மா மற்றும் சரஸ்வதி மற்ற குழந்தைகள் அவர்களின் சந்ததியினர் ஆவார்கள். தேவிகள் கூட வரிசைப்படியாக உள்ளார்கள். அவர்களுக்கு பூஜையாகிறது. மற்றபடி இத்தனை புஜங்கள் ஆகியவை கொடுத்து விட்டுள்ளார்கள். அவை அனைத்தும் தேவையற்றது. நீங்கள் அநேகரை உங்களுக்கு சமமாக ஆக்குகிறீர்கள். எனவே புஜங்களை கொடுத்து விட்டுள்ளார்கள். பிரம்மாவை கூட நூறு புஜங்கள் உடையவராக, ஆயிரம் புஜங்கள் உடையவராக காண்பிக்கிறார்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். உங்களுக்கு பிறகு தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். யாருக்காவது தப்பும் தவறுமான வழியை கூறி அனைத்தையும் அழித்து விடாதீர்கள். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் புரிய வைக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, பாடல் மற்றும் பூஜைக்கு உகந்தவர் ஆக வேண்டும் என்றால் பக்குவமான வைஷ்ணவர் ஆக வேண்டும். தூய்மையான உணவு பழக்கத்தின் கூடவே தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த மதிப்பு வாய்ந்த வாழ்க்கையில் சேவை செய்து அநேகருடைய வாழ்க்கையை சிறந்ததாக ஆக்க வேண்டும். இரண்டாவது, ஆத்மாவின் பிரகாசம் அதிகரித்து கொண்டே செல்லும் அளவிற்கு தந்தையுடனான தொடர்பை கொள்ள வேண்டும். எந்த ஒரு பாவ கர்மமும் செய்து பிரகாசத்தை குறைத்து கொள்ளக்கூடாது. தங்களுக்கு தாங்களே நட்பு கொள்ள வேண்டும். வரதானம், சுயஸ்திதியின் இருக்கையில் நிலைத்திருந்து குழப்பமான சூழல்கள் மீது வெற்றி அடையக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. விளக்கம்: எந்த ஒரு குழப்பமான சூழலும் இயற்கையின் மூலம் வருகிறது. எனவே பரஸ்திதி என்பது படைப்பு மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. அது நடக்காது. யாராவது தமது இருக்கையை விட்டு விடுகிறார் என்றால் தோல்வி ஏற்படுகிறது. இருக்கையை விடுவது என்றால் சக்தியற்றவராக ஆவது. இருக்கையின் ஆதாரத்தில்தான் சக்திகள் தாமாகவே வருகின்றன. யார் இருக்கையில் இருந்து கீழே இறங்கி விடுகிறாரோ அவர் மீது மாயையின் தூசி படுகிறது. bapdada வின் செல்லமான மறுபிறவி எடுத்த பிராமணர்கள் ஒரு பொழுதும் தேக அபிமானத்தின் மண்ணில் விளையாட மாட்டார்கள். ஸ்லோகன்: திட தன்மை கடுமையான சம்ஸ்காரங்களை கூட மெழுகு போல உருக்கி அழித்துவிடும். அவ்யக்த சமிஞ்சை இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராக ஆகுங்கள். விளக்கம்: எப்படி ஞான சொரூபமாக இருக்கிறீர்களோ அதுபோல அன்பு சொரூபமாக ஆகுங்கள். ஞானம் மற்றும் அன்பு இரண்டும் இணைந்தே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஞானம் என்பது விதை, அன்பு தண்ணீர். விதைக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் பழம் கொடுக்காது. ஞானத்துடன் கூடவே மனதின் அன்பு இருக்கும் என்றால் பிராப்தி என்ற பழம் கிடைக்கும். ஓம் சாந்தி.